2025 IPL mega ஏலத்தில் வெறும் 45 கோடியை கையிருப்பு வைத்துக்கிட்டு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட உரிமையாளர் kavyamaran சுமார் 15 கோடி 20 கோடி வர வீரர்களுக்கு விலை கேட்டது மற்ற அணிகளை வியப்பில் ஆழ்த்தியிருக்கு. குறிப்பாக Chennai Super Kings, Mumbai Indians போன்ற அணிகள் குறைந்த கையிருப்பை வச்சுக்கிட்டு முக்கிய வீரர்களை வாங்க முடியாமல் அமைதியாக இருந்தாங்க. சிஎஸ்கே அணியிடம் 55 கோடியும் மும்பைட்ட 45 கோடியும் மட்டுமே கையிருப்பு இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸ் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் 45 கோடி ரூபா மட்டுமே வச்சிருந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அதிக தொகைக்கு ஏலம் கேட்டுட்டு இருந்தாங்க. முதல் 2 சுற்றுகளில் முக்கிய வீரர்களான ரிஷப் பண்ட், KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், சாகல், அர்ஷிப் சிங் போன்றவர்களோட பெயர்கள் இடம்பெற்றிருந்துச்சு. அவங்களுக்கு ஏலத்தில் கடும் போட்டியும் இருந்தது. அதிக தொகையை வச்சிருந்த Punjab Kings, Delhi Capitals, Gujarat Titans, Royal Challengers Bengaluru ஆகிய அணிகள் அவங்கள வாங்க போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. இதற்கிடையே சன்ரைசர்ஸோட ஹைதராபாத் அணியின் உரிமையாளர் kavyamaran Rishabh Pant, Arshdeep Singh, Chahal ஆகியோரை வாங்க முயற்சி செஞ்சாங்க. அதுலேயும் ரிஷப் பண்ட்டுக்கு 20 கோடிக்கும் அதிகமாக விலை கேட்டார். இது மும்பை இந்தியன்ஸ் அணியை அதிர்ச்சியிலே ஆழ்த்திடுச்சுன்னு சொல்லணும். ஏன்னா 45 கோடியில் 20 கோடியை ஒரு வீரருக்கே மட்டும் செலவிட்டுட்டா மீதமுள்ள 25 கோடியில் மற்ற வீரர்களை வாங்குவது கடினமாக இருக்கும். இந்த ஏலத்தில் முகமது சமியை 10 கோடிக்கும் ஹர்ஷல் பட்டேலை 8 கோடிக்கும் சன்ரைசர்ஸ் அணி இப்போ வரைக்கும் வாங்கியிருக்காங்க.